ஜப் ப ஜப்ப. அடுத்தது பாருங்க, இப்போ கலந்து கொடுக்குறாங்க. திரும்ப ஹரக்கத்துக்கு வந்திருக்காங்க. ஜீம்பா ஜே ஜிப்பு பா பா ஜபர் ப ஜிப்ப. ஜீம்பா பேஷ் ஜுப்பு பா ஜபர் ப ஜுப்ப. ஜீம்பா ஜே ஜ ஜீம்பா ஜபர் ஜப்பு பா ஜேர் பி ஜப்பி. ஜீம்பா ஜே ஜிப்பு பா ஜேர் பி ஜிப்பி. ஜீம்பா பேஷ் ஜுப்பு பா ஜேர் பி ஜுப்பி. ஃபா ஐன் ஜபர் ஃப ஐன் ஜபர் அ ஃப அ. ஃபா ஐன் ஜபர் ஃப ஐன் அலிஃப் கட் ஐன் அலிஃப் ஜபர் ஆ ஃப ஆ. இதில் அலிஃப் வந்திருக்கா, அதனால் வந்து இது சிறிதளவு இழுத்து ஓதணும். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம் அந்த சட்டங்கள், அதுதான் அப்படி தான் ஓதணும். ஓகேவா? ஃபா ஐன் ஜபர் ஃப ஐன் அலிஃப் ஜபர் ஆ ஃப ஆ. காஃப் வாவ் பேஷ் குவ்வு வாவ் ஜெர் we குவ்வி. தா வாவ் ஜபர் தவ்வு வாவ் அலிஃப் ஜபர் வா தவ்வா.